ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம டே செவனுக்கான தமிழ் டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி டே சிக்ஸ் வரைக்கும் நம்ம ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து சால்வ் பண்ணியிருப்போம். அந்த பிளேலிஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் நம்மளுடைய சேனலில். ஸோ டே ஒன்லேருந்து டே சிக்ஸ் வரைக்கும் நம்மளுடைய சேனலில் பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான வீடியோஸ் இருக்கும். ஸோ அதில் நம்ம டோட்டலாக ஹண்ட்ரட் கொஷின்ஸ் கவர் பண்ணிட்டோம். ஒரு செட் கொஷின் பேப்பரை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி டே செவனில் புதுசாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நடந்த கொஷின் பேப்பர் எடுத்து அதில் இருக்கக்கூடிய டென் கொஷின்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கொஷின் பேப்பரில் நம்ம டென் கொஷின்ஸ் மட்டும்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டென் கொஷின் பார்த்தாலும் அதை நம்ம வந்து கிளியராக பார்க்கலாம். அதிகமாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதனால் டென் கொஷின்ஸ் பார்த்தாலும் அதை நம்ம கிளியராக பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த கொஷின்ஸ் சப்போஸ் எக்ஸாமில் வந்துச்சு அப்படின்னா அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம இந்த கொஷின் பேப்பரை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிறமொழி சொற்கள் வந்து இந்த சைடு கொடுத்துட்டாங்க. இதற்கு இணையான தமிழ் சொற்கள் இந்த பக்கம் இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பொக்கிஷம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொக்கிஷம் அப்படின்னா என்ன வரும்? பொக்கிஷம் அப்படின்னா செல்வம். அடுத்தது சாஸ்தி. சாஸ்தி அப்படின்னா மிகுதி. இது நம்ம வந்து பேச்சு வழக்கில் சொல்லுவோம் சாஸ்தி அப்படின்னு. அடுத்தது விஸ்தாரம். விஸ்தாரம் அப்படின்னா பெரும்பரப்பு. இந்த இடம் விஸ்தாரமாக இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுதான் விஸ்தாரம் அப்படின்னா பெரும்பரப்பு. அடுத்தது சிங்காரம் அப்படின்னா அழகு. ஸோ அப்போ நமக்கு ஆன்சர் என்ன வரும்? Two three four one. So option A தான் நமக்கு ஆன்சர். ஃபஸ்ட்டு ஒனுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். ஸோ உங்களுக்கு வீடியோஸ் வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலுமே கிளாரிஃபை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ செகண்ட் கொஷின் பாருங்கள். விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் எவ்வகை விடை? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா மறைவிடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் மறைவிடை. இதே இங்கே வந்து கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என கூறுவது எவ்வகை விடை அப்படின்னு கேட்டாங்கன்னா நேர்விடை. போவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா நேர்விடை. இல்லைனா கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு நீயே போ அப்படின்னு சொல்கிற மாதிரி இங்கே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல நீயே போ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது ஏவல் விடையில் வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டாங்க அப்படின்னா ஆன்சர் வந்து உங்களால் ஈஸியாக பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு தேர்ட் கொஷின் போயிடலாம். விடை வகையை தேர்ந்தெடுக்க. ஸோ அதே தான் நமக்கு செகண்ட் கொஷினில் பார்த்த மாதிரியே தான். வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறல். ஸோ ஆல்ரெடி நம்மளுடைய ஃபஸ்ட்டு டே ஒன்லேருந்து டே சிக்ஸ் வரைக்கும் நம்ம பார்த்த அந்த ஃபஸ்ட்டு செட் கொஷின் பேப்பரில் இனமொழி விடையிலேருந்து த்ரீ கொஷின்ஸ் கிட்ட நம்ம பார்த்துருப்போம். அது எல்லாமே இதுக்கான எக்ஸாம்பிள் கொடுத்துருந்துருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து அந்த இனம் இனமொழி விடைக்கான டெஃபனிஷன் அதையே கொடுத்துட்டாங்க. வினாவிற்கு விடையாக அதற்கு இனமான மற்றொன்றை விடையாக கூறுதல் இனமொழி விடை. இதுக்கான ஷார்ட்கட் மாதிரி இதுதான் இனமான அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்னா அது இனமொழி விடை அப்படின்னு நம்ம டைரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். ஒரு கேள்வி ஒரு வினா கேட்குறாங்க அப்படின்னா அதற்கு விடையாக அதற்கு இனமான மற்றொன்றை கூறுவது. நம்ம என்னென்ன எக்ஸாம்பிள்லாம் பார்த்துருக்கோம்? உனக்கு ஆடத் தெரியுமா என்ற கேள்விக்கு அதற்கு இனமாக பாடத் தெரியும் என்று கூறுவது, அது ஒரு ஒரு கொஷினாக பார்த்துருப்போம். அடுத்தது உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற கேள்விக்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அடுத்தது இதெல்லாம் வந்து இன எடுத்துக்காட்டு எக்ஸாம்பிள்ஸ். ஸோ வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுவது இனமொழி விடை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து கொஷின் போயிடலாம். பொருத்தமானதை தேர்ந்தெடு. ஜேர்னலிசம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதழியல். ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியல், இதழி இதழியல். தொல்லியல் அப்படின்னா ஆர்கியாலஜி. தொல்லியல் அப்படிங்கிறது ஆர்கியாலஜி. அடுத்தது அறிவியல் அப்படின்னா நமக்கு தெரியும் சயின்ஸ். கலையியல் அப்படின்னா என்னென்னா ஆர்டாலஜி. ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியல். ஃபோர்த் ஒனுக்கு option C. Next fifth one பாருங்கள், மீடியா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான கலைச்சொல் கேட்குறாங்க. ஸோ நமக்கு தெரியும் ஊடகம். தொலைக்காட்சி அப்படின்னா என்ன? டெலிவிஷன். தொலைக்காட்சி டெலிவிஷன். வானொலி அப்படின்னா ரேடியோ. நெக்ஸ்ட்டு இணையம் அப்படின்னா இன்டர்நெட். ஸோ ஃபிஃப்த் ஒனுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஊடகம். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் ஒன், உவமை தொடர்கள் உணர்த்தும் பொருளை பொறுத்துக. குன்றிலிட்ட விளக்கு போல அப்படின்னா என்னென்னா பரவிய புகழ். அவரது புகழ் குன்றிலிட்ட விளக்கு போல ஓங்கி இருந்தது அப்படின்லாம் சொல் சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது வேலியிலே பயிர் மேய்ந்தது போல அப்படின்னா கடமை தவறுதல். அடுத்தது உடலும் உயிரும் போல அப்படின்னா மனம் ஒன்றிய துணை. அடுத்தது கிணற்று தவளை போல, இதுக்கான ஆன்சர் அறியாமை. அப்போது ஆன்சர் என்ன வரும்?
Three one four two, option B. Next question பாருங்கள். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக, தன்வினை தொடரை கண்டறிக. ஸோ இதெல்லாமும் நம்ம லாஸ்ட்டு வீடியோஸில் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இருந்தாலும் இங்கே நம்ம பார்க்கலாம். தன்வினை தொடர் அப்படின்னா என்னென்னா எழுவாய் ஒரு செயலை தானே செய்வது. இதே பிறவினை தொடர் அப்படின்னா எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்ய வைப்பது. இப்போ நம்ம சொன்னோம் தன்வினை அப்படின்னா எழுவாய் ஒரு செயலை தானே செய்வது அப்படின்னு. அப்போ இங்கே பாருங்கள், அகமது நேற்று வந்தான். அப்போது இதுதான் வந்து நமக்கு ஆன்சராக இருக்கும். அகமது நேற்று வந்தான் அப்படின்னா அகமது அவனே தான் நேற்று வந்திருக்கான். அப்போது இது தன்வினை, அதாவது எழுவாய் ஒரு செயலை தானே செய்தது. இங்கே எழுவாய் அப்படிங்கிறது யார்? அகமது. அப்போ அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு? தானே நேற்று வந்திருக்காரு. இதுதான் வந்து ஆன்சர். அடுத்தது அப்பா நேற்று வருவித்தார். அப்பா நேற்று வருவித்தார் அப்படின்னா யாரோ சொல்லி வந்திருக்காரு. அப்போது இது வந்து பிறவினை தொடரில் வரும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு ஆன்சராக வராது. ஸோ தன்வினை தொடருக்கான answer option A. Next eighth one, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஸ்டேட்மெண்ட்டு, இதுதான் வந்து ஆப்ஷன்ஸு. இது ஏ பி சி டின்னு நம்ம மாற்றிக்கலாம். பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. உலகில் மனிதன் பறவை இல்லாத வாழ முடியாது. வாழ முடியாத மனிதன் பறவை இல்லாத உலகில். ஸோ அப்போ எது நமக்கு கரெக்டான சொற்றொடராக இருக்குது? ஆப்ஷன் ஏ, பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இதுதான் ஒரு அர்த்தமுள்ள சொற்றொடராக இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் நமக்கு correct answer. Next ninth one பாருங்கள். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்கு. இதுவும் அதே தான். திளைக்காத தமிழின் தமிழன் உண்டா குறள் இன்பத்தில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குறள் இன்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா, இதுதான் நமக்கு ஆன்சர். ஸோ ஆப்ஷன்ஸ் கொஷின் ஆக்சுவலாக இதுதான். ஸோ ஆப்ஷன் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஒன்னாக இருக்கிறது இதுதான் வந்து ஆன்சராக வரும், ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு பாருங்கள் டென்த் ஒன், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அழகு, ஆற்றல், அன்பு, ஆக்கம், அழகு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நமக்கு என்ன ஆன்சராக இருக்கும் அப்படின்னா இதுதான் கொஷின்பா. ஸோ பிசிடிஇ இது நாலுத்தையும் நம்ம ஆப்ஷன் கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் கொஷின் நமக்கு. அழகு, ஆற்றல், அன்பு, ஆக்கம், அழகு. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆ வரிசையில் ஆ எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். அன்பு, அழகு, இது கரெக்டாக இருக்குது. அடுத்தது ஆற்றல், ஆக்கம், அழகு, திரும்பவும் ஆ வந்து இங்கே வந்திருக்கு. ஸோ அதனால் இது வந்து வராது. இங்கே பாருங்கள், அழகு, அழகு, அன்பு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ல சின்ன ல வரணும், அடுத்தது ழ வரணும், அதுக்கப்புறம் தான் அன்பு. அப்புறம் இங்கே பாருங்கள் ஆக்கம், ஆற்றல், இக்குக்கு அப்புறம் தான் இரு வரும். ஸோ அதனால் ஆப்ஷன் சி தான் நமக்கு கரெக்ட் அகரவரிசைப்படி. ஸோ ஆப்ஷன் சி டென்த்துக்கு. இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட்டு டென் கொஷின்ஸ் இல்லைனா ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் கூட நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம டே டூக்கான வீடியோ, டே எயிட்கான வீடியோவில் நெக்ஸ்ட்டு டென் கொஷின்ஸோட பார்க்கலாம். Thank you friends.